தமிழக வெற்றிக் கழகம் நடிகர் விஜயின் புதிய அத்தியாயம். தமிழகத்தின் வரலாற்றில் புதிதாக எழுந்த ஒரு புதிய அத்தியாயம் தமிழக வெற்றிக் கழகம். நடிகர் விஜயின் வழிநடத்தலில் உருவான இந்த அரசியல் இயக்கம் சமூக நீதி, சமத்துவம் மற்றும் மதச்சார்பின்மையின் அடிப்படையில் தனித்தன்மையுடன் திகழ்கிறது. ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு தொடங்கிய விஜய் மக்கள் இயக்கம் தனது சமூக சேவைகள் மற்றும் அரசியல் பங்களிப்பால் மக்கள் மத்தியில் செறிவான பெயரை பெற்றது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டில் உள்ளாட்சி தேர்தலில் இது ஒரு முக்கிய மைல்கல்லை அடைந்தது. நூற்றி பதினஞ்சு இடங்களில் வெற்றி பெற்றது. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பிப்ரவரி ரெண்டாம் தேதி தமிழக வெற்றிக் கழகம் என்ற பெயரில் புதிய கட்சியை தொடங்கிய விஜய் அரசியல் மாற்றத்தை நோக்கி பெரும் இலக்கை வைத்துள்ளார். பிறப்புக்கும் எல்லா உயிர்க்கும் என்ற உயர்ந்த தத்துவமிக்க முழக்கத்தை கட்சியின் அடிப்படையாக கொண்டுள்ளனர். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அக்டோபர் இருபத்தி ஏழாம் தேதி ஒரு முக்கிய நாள். விழுப்புரத்தில் நடந்த முதல் மாநில மாநாடு எண்பதாயிரம் இடங்கள் நிரப்பியும் அதிரடி கூட்டமாக திகழ்ந்தது. மாநாட்டின் போது விஜய் தனது கொள்கைகளை வெளிப்படுத்தினார். தமிழ் தேசியம், பெரியாரின் திராவிட சிந்தனைகள், சமத்துவம், சமூக உடைமை, மதச்சார்பின்மை, மக்களாட்சி. இந்த மாநாட்டின் முக்கிய அறிவிப்பாக பெரியார், அம்பேத்கர், காமராஜர் மற்றும் வேலு நாச்சியார் ஆகியோரின் கொள்கைகளை வழிகாட்டிகளாக ஏற்றுக்கொள்வதாக விஜய் கூறினார். இது தமிழ் மக்களின் அரசியல் வரலாற்றில் புதிய நம்பிக்கையை ஏற்படுத்தியது. வரவிருக்கும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தமிழ்நாடு சட்டமன்ற தேர்தலுக்கு முன் தமிழக வெற்றிக் கழகம் தனது அடிப்படை வலுவை படை பயன்படுத்தி மக்களால் மக்களுக்காக அமைக்கப்பட்ட அரசியலின் நோக்குடன் தழைக்கிறது. தமிழகத்தின் அடையாளமாகும் தமிழக வெற்றிக் கழகம் சமூக நீதி, சமத்துவம் மற்றும் தமிழ் தேசியத்தின் வழியில் ஒளியூட்டும் புதிய கதிராக வளரட்டும். தமிழக.